Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா கடுகு ஜீரகம் நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சம் அதிகமாகவே கடலப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துடலாம். கடலப்பருப்பை வறுத்துட்டு அந்த வறுத்த கடலப்பருப்பு தான் நமக்கு அந்த கூடுதலான சுவையை கொடுக்கும். ஸோ கடலப்பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு ரொம்ப பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்ல ஒரு கண்ணாடி திட்டம், கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்ணாடி திட்டத்துக்கு நல்லா வதக்கலாம். இது வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா வதக்கும் போதே நமக்கு அந்த வாசம் வெங்காயத்தோட அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடும். இப்போ நல்லா வதக்கி விட்டு நம்ம கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதாவது எந்த அளவுக்கு நமக்கு உரப்புக்கள் தேவையோ அந்த அளவுக்கு வந்து உரப்பு, அதாவது விதைகளை நீக்காமல் காஞ்ச மிளகாய் உடச்சி அதில் போட்டு விடலாம். விதைகளை நீக்கிட்டால் காரம் வராது, அதனால் விதைகளை நீக்காமல் அப்படியே வந்து காஞ்ச மிளகாவும் எந்த அளவுக்கு உங்களால் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பாருங்கள் பச்சை வாசம் போயிட்டு ரொம்ப வறுக்காமல் வதங்கி நல்ல கண்ணாடி பதத்துக்கு நிற்கிது. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மாத்திரமே கொஞ்சம் உப்பு பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த பொடியை நம்ம ஏற்கனவே நறுக்கி, அதாவது அலம்பி எடுத்து நறுக்கி வச்சுட்டுருக்கிறேன் கொத்தமல்லி இலைகளையும் இதில் அப்படியே போட்டு தூவிடுவோம். தூவிட்டு பக்காவான ஒரு மசாலா கலவையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா கலவையை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து வழக்கமாக நம்ம தோசை செய்வோம், இட்லி செய்வோம், இதுதான் நமக்கு நார்மல் வழக்கமாக செய்கிறது. இப்போ கொஞ்சம் மாறுபட்டு கொஞ்சம் வித்தியாசமாகவும் அருமையான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போது வழக்கமாக நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு இருக்கிற தோசை மாவை எடுத்து அதுக்கு தேவையான உப்பு, சோடா மாவு இதையெல்லாம் போட்டு கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். தோசை ஊற்றுறதுக்கு என்னவோ அந்த பதத்துக்கு எடுத்து வச்சுருக்கிற மாவில் இப்போ நம்ம கலவையாக ரெடி பண்ண அந்த மசாலாக்களை எடுத்து அப்படியே கொட்டிடுங்க. கொட்டி நல்லா கலரிட்டு நல்லா வந்து கலரி பக்காவாக, அதாவது மாவுக்குள்ளே எல்லா பக்கமும் இது வந்து கலக்கிற மாதிரி இந்த மசாலாவை நல்லா வந்து கிண்டி கலரி விடுங்க. இந்த தோசை அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலப்பருப்பு நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, சாப்பிடும்போது அந்த மொறு மொறுன்னு நமக்கு வந்து நல்ல ஒரு கூடுதலான டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்கள், பக்காவாக தோசை பதத்துக்கு இந்த மசாலா கலவையோடு போட்டு பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே தோசை தவால தோசை வழக்கமாக எப்படி நம்ம ஊற்றுவோம் அதே போல் நல்லா ஊற்றி சுற்றி திரட்டி விடுங்க. இதுக்கு நெய் மணக்க மணக்க நெய் விட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே. நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெய் அப்படி ஒரு மணம் மணக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு வழக்கமாக தோசை செய்கிற மாதிரி இந்த செய்துக்கோங்க. இப்போ இந்த தோசை பக்காவாக ரெடி ஆகிடும். தோசை வந்து அருமையான ஒரு masala_thosa வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நல்ல மொறு மொறுன்னு அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக. இப்போ இதுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்த்திங்கனாக்கா சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சட்னி பார்த்திங்கனாக்கா அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சிம்பிளாக நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது ஏன்னா அந்தளவுக்கு மசாலாவோடு தான் இந்த தோசையே ரெடி ஆகிட்டுருக்கு. இது சட்னி தொட்டு தான் சாப்பிடலாம், வெறுமனை கூட சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பக்காவான ஒரு மசாலா தோசையை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த தோசைக்கு அருமையான ஒரு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சம் இஞ்சி துண்டுகளையும் பச்சை மிளகாய், இந்த 4 ஐட்டம் போடுறோம். தேவைக்கு சால்ட்டு. இது அப்படியே வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக, கொரகொரப்புனா 90% மைய விழுதாக அரைச்சி எடுத்துருவோம். ஏன்னா இது வந்து தோசைக்கான சட்னியாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பக்காவாக ரெடி பண்ணி மிக்சி ஜார்லேருந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு அதுக்கு சால்ட்டும் தண்ணியும் தேவையான அளவுக்கு பார்த்து எடுத்து பதமாக வச்சுருங்க. தாளிப்பு கரண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வெறும் கடுகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு தெரித்து விழுதுன்றதுனால அந்த கரண்டியை வச்சு முன்னே பாருங்கள் ஜீரகம் போட்டு இப்போ நல்லா வந்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை உருவி போட்டுட்டு இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரெடி கண்டிஷனில் இருக்கிற அந்த சட்னி, இந்த சட்னி கலவையில் கொண்டு போயிட்டு இப்போ இதை கொட்ட போகிறோம். இதை கொட்டிட்டு அந்த எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா மசாலா தோசைகள், பாருங்கள் சட்னி பக்கவாக 100% பக்கவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து மசாலா தோசை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தோசைக்கு இந்த சட்னியை பயன்படுத்தி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு சுவையோடு இருக்குது. ஆமாம், ரசித்து சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ், அந்த ஈவினிங் டிஃபன் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மசாலா தோசை ரொம்ப சிம்பிளானதுங்க. காலையில் நம்ம டிஃபன் செஞ்சிடறோம், திரும்ப ஈவினிங் பிள்ளைங்க வந்தோடனே அவங்களுக்கு டிஃபனே செய்து கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆவாங்க, சிப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பசியோடு கூட இருந்துடலாம், திரும்ப திரும்ப இதையே சாப்பிட்டுன்னு இருக்க முடியாது அப்படின்ற பிள்ளைங்களோட அந்த மைண்ட் செட்டை மாற்றுறதுக்கு இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு அருமையாகவும் சூப்பரான சுவையோடும் இருக்குது மசாலா தோசையும் சட்னியும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எனக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதியதாக வீடியோ பார்க்கும் இந்த நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நட்புகள் நன்றி.